எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாகவே hi tech லேபில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா சேலரி தராமல் இருக்காங்க. நம்ம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு நாள் செஞ்சாலும் சரி, 10 நாள் செஞ்சாலும் சரி, ஒரு மாத கணக்கில் செஞ்சாலும் சரி, நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்ம எதுக்காக வேலைக்கு போகிறோன்னா சம்பளத்துக்காக மட்டும்தான். ஆனால் hi tech லேபில் பார்த்திங்கன்னா 2 மாதமாக சம்பளம் தராமல் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்காகவே ரொம்பவே செலவு பண்ண வேண்டியதாக இருக்கணும் நம்மளுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மட்டுமின்றி வந்து மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து டிலே ஆகிட்டுருக்கு. ரொம்ப நாளாகவே சம்பளத்தை பற்றி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாத்துக்குமே தனித்தனி ஒரு குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஐடிகே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு குரூப் இருக்கும், ஐடிகே 2.0க்கு வந்து ஒரு குரூப் இருக்கும். அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி hi tech lab instructor அவங்களுக்கும் வந்து தனியாக ஒரு வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எல்லாருடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய நாள் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்காமையே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்த்து சேலரி வந்து கொஞ்சமோ நிறையவோ, ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு டைமுக்கு கிடைச்சா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் கேட்டாங்களா? நீங்கள் கொடுத்துட்டீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.